எண்ணக்கூடிய சொற்ப நபர்கள் தான் இந்த சிறப்புக்குரிய உடன்படிக்கை. இதுதான் முத முத நடந்த உடன்படிக்கை. முஸ்லிம்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில் நடந்த முதல் உடன்படிக்கை. அப்ப அந்த அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட சிறப்புக்குரியவர் யாரு? கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் தபூக் போர்க்களத்தில் கலந்து கொள்ளல. அதுதான் அவங்க செஞ்ச தவறு.
அந்த தவறுக்கு
அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பொதுவாகவே எந்த போருக்கு போனாலும் நம்ம இந்த போருக்கு போறோம்னு சொல்லிடுவாங்க. அதாவது முதல் இந்த போருடைய விஷயங்களை அவங்க என்ன செய்வாங்கன்னா மறைச்சுதான் வச்சிருப்பாங்க. பொதுவாக போருக்கு நபி அவர்கள் போகும்போது அதை வெளிப்படையா சொல்லாம அதை சூசகமா மறைச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த தபூக் போர்க்களத்தை மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, வெளிப்படையா மக்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, நம்ம தபூக்கு தான் போறோம், ஒளிவு மறைவு இல்லாம அதை மறைக்காமல் தெளிவாக கூறிவிட்டார்கள். ஏன் தெரியுமா? மத்த போர் மாதிரி கிடையாது தபூக் போர்க்களம். இந்த போருக்கு ஒரு இன்னொரு பெயரும் இருக்கிறது, ஜெய்சுல் உஸ்ரா. இது சிரமங்களை சந்தித்த படை. இந்த படைக்கு பேரு ஜெய்சுல் உஸ்ரா, சிரமங்களை சந்தித்த படை. அதே மாதிரி சிரமங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு போர் இந்த போருக்கு. சாஅத்துல் உஸ்ரா, மிக கடினமான உள்ள ஒரு காலகட்டம், ஒரு நேரம் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த போரை பற்றி குறிப்பிடுகின்றார். ஏன் இந்த போருக்கு கடினங்கள் உள்ள போர், சிரமங்கள் நிறைந்திருக்கக்கூடிய போர் என்று சொல்லப்படுது? இது ரொம்ப தொலைவுல இருக்கு. மற்ற போர்கள் எல்லாமே இவ்வளவு தொலைவு கிடையாது. தபூக்குங்கிறது எங்க இருக்கு? மதீனா எங்க இருக்கு? தபூக் எங்க இருக்கு? மிக நீண்ட தூரம். உஹது மற்ற மற்ற போர்கள்லாம் ஹைபர்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அருகில், இதோட ஒப்பிடும்போது இதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய பகுதிகள். ஆனால் தபூக் என்பது நீண்ட நெடிய பயணம். அதுவும் அந்த காலகட்டம்,
இந்த போர் நடக்கக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா கடுமையான வெயில்,
கடுமையான வெயில். அரபு நாட்டுடைய வெயில் எப்படி இருக்கும்? கடுமையான கோடையில் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு போர். இவ்வளவு பயணம் மேற்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கக்கூடிய எதிரிகள் அவங்க எப்படிப்பட்டவங்க? அவங்க சாதாரணமானவங்களா? ரோமர்கள். அவங்க என்ன எண்ணிக்கை? என்ன அவர்களுடைய எண்ணிக்கை கணக்கு வழக்கு இல்லாம இருக்கு. மற்ற மற்ற போர்கள்லாம் எதிரிகளுடைய எண்ணிக்கையை ஒரு குறிப்பிட்ட அளவு வரையறுக்க முடியும். ஆனா இந்த தபூக் போர்க்களத்துல எதிரிகளுடைய எண்ணிக்கை, அவர்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கிலே இருக்கின்றார்கள், லட்சக்கணக்கிலே இருக்கின்றார்கள்.
அதனால எதிரிகளுடைய
எதிரிகளுடைய வலிமையும் அதிகமா இருக்கு, எண்ணிக்கை அதிகமா இருக்கு. போக வேண்டிய இந்த ஊரும் நீண்ட நெடிய தூரமா இருக்குது. சஹாபாக்கள்கிட்ட வேற போதிய வாகனங்கள் கடுமையான வெயில் காலகட்டமாக இருக்கு.
கடுமையான வெயில் காலகட்டமாகவும் இருக்கு. இந்த பேருக்கு தாத்து ரிகா அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கட்டுகள் போடப்பட்ட போர்.
இந்த பேருக்கு தாத்து ரிகா அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஏன்னா கால்களில் பல சஹாபாக்கள் நடந்து போய் அவருடைய தோள்கள் எல்லாம் கிழிந்து கட்டுகளை போட்டுக் கொண்டு போனார்கள்.
கட்டுகள் போடப்பட்ட போர். ஏன்னா கால்களில் பல சஹாபாக்கள் நடந்து போய் அவருடைய தோள்கள் எல்லாம் கிழிந்து கட்டுகளை கொண்டு போனார்கள்.
இப்படியெல்லாம் பல சிரமங்கள், சாதாரண சிரமங்கள்ல கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
இப்படியெல்லாம் பல சிரமங்கள், சாதாரண சிரமங்கள்ல கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
கடுமையான கோடையில அன்னைக்கு எப்படி பயணம் பண்ணியிருப்பாங்க?
கடுமையான கோடையில அன்னைக்கு எப்படி பயணம் பண்ணியிருப்பாங்க?
ஒட்டகத்திலையும் கழுதையில தானே போயிருப்பாங்க இந்த போருக்கு.
ஒட்டகத்திலையும் கழுதையில தானே இருப்பாங்க இந்த போருக்கு.
நீண்ட நெடிய தூரம் மதீனாவிலிருந்து தபுக்கு போகணும், போய் அவ்வளவு பெரிய எதிரிகளை சந்திக்கணும்.
நீண்ட நெடிய தூரம் மதீனாவில இருந்து தபுக்கு போகணும், போய் அவ்வளவு பெரிய எதிரிகளை சந்திக்கணும்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இவ்வளவு சிரமங்கள் இருக்கிறனால இதை மறைக்காம தெளிவாகவே சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க, நம்ம இந்த ஊருக்கு தான் போறோம், தயாரிப்புகளோட வாங்க அப்படின்ட்டாங்க.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் இவ்வளவு சிரமங்கள் இருக்கிறனால இதை மறைக்காம தெளிவாகவே சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க, நம்ம இந்த ஊருக்கு தான் போறோம், தயாரிப்புகளோட வாங்க அப்படின்ட்டாங்க.
அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மற்ற போருக்கு வலியுறுத்தி சொல்றதை விட இந்த போருக்கு அதிகமாக முஸ்லிம்களுக்கு வலியுறுத்தினாங்க.
அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் மற்ற போருக்கு வலியுறுத்தி சொல்றதை விட இந்த போருக்கு அதிகமாக முஸ்லிம்களுக்கு வலியுறுத்தினாங்க.
ஏன்னா இவ்வளவு ஆபத்துகள் இருக்குதுங்கிறனால எல்லாரும் வாருங்கள் என்று.
ஏன்னா இவ்வளவு ஆபத்துகள் இருக்குதுங்கிறனால எல்லாரும்